ஏண்டா கௌதா குட்டி, அப்பா திட்டுனாருன்னு கோவமா?
இல்லையே.
உனக்கு கோவமே வரலையா?
அவருக்கு என்னம்மா தெரியும், எப்ப பாரு என்னை திட்டிகிட்டே இருக்கிறது தான் அவருக்கு வேலை.
ஆமாண்டா, நீ எம்புட்டு நல்ல பிள்ளையா இருக்க, உன்னைய போய் இந்த திட்டு திட்டுறாரே, அவர் பொண்ணு தான் சரியே இல்லை.
யாரும்மா, அமிர்தாக்காவா?
ஆமாண்டா, நீ பாட்டுக்கு அம்மா இப்படி சொன்னுச்சுன்னு யார்கிட்டயும் போய் சொல்லி வைக்காத, என்ன சரியா?
சரிம்மா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஏதாவது உளறி வச்சேன்னு வையி, கிளவி எங்கடான்னு காத்துக்கிட்டு இருக்கு, அப்புறம் அம்மாவை தூக்கி சாப்பிட்ரும்.
அப்படியா? சரிம்மா, நான் எதுவும் சொல்லலை. ஆமா, அமிர்தாக்காவுக்கு கல்யாணம் ஆக போதா?
நீ வேறடா, எனக்கு தெரிஞ்சு உங்க அப்பா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க வரைக்கும் அமிர்தா இந்த வீட்டை விட்டே போக மாட்டா.
நல்லது தானேம்மா, அமிர்தாக்கா நம்ம கூடவே இருந்தா எனக்கு எஸ்ஸே எல்லாமே, ஏன் அசைன்மெண்ட் கூட எழுதி தருவாங்க.
அதுக்காக வீட்லயே வச்சிருக்க முடியுமாடா? உனக்கு எல்லா வேலையும் பார்த்து கொடுப்பா நீ தம்பி, எனக்கெல்லாம் ஒரு வேலை கூட பார்த்து கொடுக்க மாட்டா.
நீ போய் கேட்கலாம்லம்மா.
ஆமா, எல்லாத்தையும் கேட்டு கேட்டு தான் வாங்கணும். இங்க பாருடா, சும்மா அக்கா அக்கான்னு சொல்லிட்டு தெரியாத, அவ பேச்சுக்கு தான் உன்னை தம்பி மாதிரி நினைக்கிறா. உண்மையாலுமே தம்பியா இருந்தா அப்பா திட்டும் போதெல்லாம் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாள.
அம்மா, அப்பாவே அக்காவை திட்டி அடிச்சுட்டு தானே இருக்காங்க.
ஆமா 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 ஆமா, உங்க அப்பனெல்லாம் நம்பவே முடியாது, சும்மா அடிக்கிற மாதிரி அடிப்பான், பின்னாடி அமிர்தான்னு ஓடிடுவான். என்னதான் இருந்தாலும் அவர் பொண்ணு அது.
நானும் அவர் பையன் தானேம்மா.
பன்னெண்டாவது படிக்கிற, இருந்தாலும் உனக்கு புரிய மாட்டேங்குதுடா.
என்னமோ போமா.
டேய் அப்பான்னு நினைக்கிறேன், நீ பாட்டுக்கு அமைதியாரு.
ஆ சரி சரிம்மா. இங்கே ரூம்ல ரெண்டு பேரும் உட்காந்துட்டு என்ன பண்றீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா? சரி சரி, நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்.
டேய் தம்பி, நீ வெளியில் போய் தாத்தா அப்பத்தாவோட டிவியை பாரு, அப்புறமா சாப்பிட வந்துரு.
ஆ சரிம்மா.
என்ன என்ன விஷயம் சொல்லுங்க.
ஆ சரிம்மா. என்னை மன்னிச்சிருடி, நீ சொல்லும்போது நான் கேட்கல.
எதுக்கு? எதை தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க இப்போ கேட்கறதுக்கு? என்ன நடந்துச்சுன்னு இப்போ வந்து இப்படி கேட்குறீங்க?
இல்லை, அமிர்தாவோட விஷயம் காட்டுத்தீ மாதிரி எல்லாருக்கும் பரவிடுன்னு சொன்னில்ல, அதே மாதிரி நடந்துருச்சு.
ஆமாம், நான் சொன்னால் எங்கே கேட்குறீங்க? இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
சீக்கிரமா அவளுக்கு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இருக்கேன்.
இங்கே பாருங்க, நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. ஆல்ரெடி முன்னாடி ஒரு மாப்பிள்ளை வந்தார் தெரியுமா?
யாரு?
அட அமிர்தாவே அடிக்கடி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தார்ல, முத்துப்பாண்டின்னு.
ஆ ஆமா.
அந்த பையனுக்கே பேசாமல் நம்ம பொண்ணை முடிச்சிடலாமா?
ஆனா சாமி தான் உத்தரவு கொடுக்கலையே.
அட என்னங்க நீங்கள் இந்த காலத்துலேயும் சாமி உத்தரவு கொடுக்கல அது இதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. தோ இப்போ வந்த மாப்பிள்ளைக்கு சாமி உத்தரவு கொடுத்துச்சு, என்ன கல்யாணமா நடந்து முடிஞ்சது? இல்லைல்ல, அது மாதிரி தான் அதுவும். அப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அது வரல. இப்போ வேணா இன்னொரு வாட்டி கேட்டு பாருங்க. அப்படி இல்லைன்னா அத்தைக்கிட்ட கேளுங்க. நம்மளோட குலதெய்வம் மாரியம்மன் தானே, மாரியம்மன்ட்ட வேணா ஒரு வாட்டி உத்தரவு கேட்டு பாருங்க. ஓகேனா பொண்ணு கட்டி வைங்க.
இந்த யோசனை கூட நல்லா தான் இருக்கு.
சீக்கிரமாக அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வழியை பாருங்க. இல்லைன்னு வைங்க, அந்த பையனை தான் வேணும்னு சொல்லிட்டு ஒத்த கால நிற்பா. உங்களுக்கு ஓகேவா அப்படி இருந்தா?
இல்லை இல்லை, ஓகேலாம் இல்லை.
அப்போ சீக்கிரமாக சட்டு புட்டுன்னு என்ன ஏதுன்னு முடிவெடுத்து மாப்பிள்ளையை வர வச்சு கட்டி கொடுக்குற வழியை பாருங்க.
ஆ சரிடி.
நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ சாப்பாடு எடுத்து வை. கஸ்தூரி சொல்கிறதும் கரெக்டு தான். சீக்கிரமாக அமிர்தாவுக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா அமிர்தாவோட வாழ்க்கையை தான் கேள்விக்குறியாயிடும். முத வந்த மாப்பிள்ளையவே என்ன ஏதுன்னு கேட்போம். அவர் தான் அமிர்தாவை பிடிச்சிருக்கு, எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நிறைய வாட்டி வந்து வந்து கேட்டாரு. பேசாம முருகன் உத்தரவு கொடுக்கலனாலும் மாரியம்மன் உத்தரவு கொடுத்துச்சுன்னா பேசாம கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான், வேற வழியே இல்லை. ஏய், எதுக்கு இப்போ உட்காந்து அழுதுட்டு இருக்க?
எனக்கு தெரியும், நீ என்னைய ரேப் பண்ண தானே பார்க்குற.
இழிஞ்சது.
எனக்கு தெரியும், நீ பக்கத்தில் வராத.
அடியே, நான் இப்படிதான் இதே வேலையா சுத்திட்டு இருக்கேன் பாரு. எல்லாம் எனக்கு தேவைதான். உன்னை ஏன் அங்கேயே அம்போன்னு விட்டுட்டு வந்திருக்கணும். போனா போதுன்னு என் ரூம் வரைக்கும் அலோவ் பண்ணல. நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ.
அப்போ நீ என்னைய அதுக்காக கூட்டிட்டு வரலையா?
நான் ஏன்டி உன்னைய அதுக்காக கூட்டிட்டு வரணும்? நான் என்ன இதே பழக்கமா சுத்திட்டு இருக்கேன்? எங்க அம்மா ஒன்றும் என்னை அந்த மாதிரிலாம் வளர்க்கவே இல்லை. நீ ஏன் எதையும் கற்பனை பண்ணிட்டு இருக்காத. முதல்ல அழுகையை நிறுத்து. நிறுத்துங்கிறேன்ல.
ம், என்ன எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது.
தூங்கலாம், அதுக்கு முன்னாடி சாப்பிடணும்ல. வெறும் வயித்தோட படுக்க கூடாதுல்ல. எங்க அம்மா சூப்பரா சமைப்பாங்க, நீ சாப்பிட்டு பாரு என்ன.
ம் சரி.
ஆக்சுவலி உனக்கு என்ன ஆச்சு? நீ இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ண மாட்டியே. எதுனாலும் சாப்பிட்டியா?
நான் என்ன சாப்பிட்டேன்? நான் வெறும் பிரியாணி அப்புறம் ஜூஸு அது மட்டும்தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு தலை சுத்தலாம் வந்துச்சு தெரியுமா?
அப்படியா, சரி பரவாயில்ல விடு.
நான் வீட்டுக்கு போகணும்.
வீட்டுக்கு போகணுமா? இங்கே பாரு, இதே நிலைமையில நீ வீட்டுக்கு போன உங்க அம்மா உன்னையே தான் தப்பா நினைப்பாங்க.
தப்பாக நினைப்பாங்களா?
ஆமா, அப்புறம் நீ ஏதாவது உளறிட்டீனா? பேசாம இங்கே இரு, நான் வேணா அந்த சோஃபால படுத்துக்கிறேன்.
இங்கே வா. ம் முடியாது.
இங்க பாரு கீதா, நைட்ல நீ இந்த மாதிரி வெளியில போறது சேஃப் கிடையாது. நீ பாட்டுக்கே நீ தூங்க வச்சுட்டு நீ கிளம்பி போயிடாதடி.
எனக்கு இங்கே இருக்க பயமாக இருக்கு.
அடியே, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன். நான் என்ன சிங்கமா புள்ளியா கடிச்சு கொதறதுக்கு? நீ தைரியமா இங்க தூங்கலாம், என்னை நம்பு.
அப்படியா? வீட்டில் ஆனால் அம்மா தேடுவாங்களே.
அது வேணா கரெக்டு தான். பேசாம இப்படி பண்ணலாமா?
எப்படி?
பூர்ணிக்கை கால் பண்ணி பூர்ணி வீட்டில் தான் நீ இருக்கன்னு சொல்ல வச்சிடலாமா?
அம்மா நம்புவாங்களா?
நம்புறாங்களோ நம்பலையோ, இப்போதைக்கு ஒரே வழி அது மட்டும்தான். நான் போய் பூர்ணிட்ட பேசிட்டு வந்துடுறேன். நீ இங்கே இரு, எங்கேயும் போகக்கூடாது சரியா?
ம். இவர் நல்லவரா இல்லை கெட்டவரா? நல்லதான் பண்ணுறாரு. எனக்கு பிடிச்ச ஆள். என் கூட இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஃபீல்லாம் நான் அனுபவிச்சதே இல்லை.
நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த?
ம்
நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னு கேட்டேன்.
நான் எனக்குள்ள பேசிட்டு இருந்தேன்.
என்னது, உனக்குள்ள பேசுனியா?
ம் ஆமாம்.
அப்படி என்ன பேசிகிட்டு இருந்த?
சொல்ல மாட்டேனே.
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுவேன்.
அது உங்களை பற்றி தான் பேசினேன்.
என்ன பத்தியா?
ஆமாம்.
என்னை பத்தி என்ன பேசுன?
அது வந்து உங்களை எப்படி எல்லாருக்கும் பிடிக்குது.
ஏன் உனக்கு ரொம்ப பிடிக்குமோ?
அது இல்லை இல்லை சொல்கிறேன்.
சரி சொல்ல வேண்டாம். சரி சொல்லு. என்ன உனக்கு ரொம்ப பிடிக்குமோ?
ம் ரொம்ப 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 பிடிக்கும்.
எதனால?
அது எனக்கு ஒரு கஷ்டம்னா நீங்கள் எப்படி ஓடி வந்து நிற்கிறீங்க. யாருமே நான் அப்படி பார்த்ததே இல்லை தெரியுமா?
ஏன், அதான் உன்னோட வாத்தியார் இருக்காரு, அவர் தானே உனக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறாரு.
ஆமாம், ஆனால் அவர் இந்த அளவுக்குலாம் எதுவும் பண்ண மாட்டார். பணம் கட்டி விடுவார், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அப்படி இல்லைல்ல.
அப்படி இல்லைன்னா புரியல.
என்னமோ தெரியல, என் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க.
என்ன
இல்லை இல்லை இல்லை, இந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு யார்கிட்டேயுமே வந்ததே இல்லை தெரியுமா?
நிஜமாவா?
ஆமாம், ஆனால் என்னமோ ஒன்று தடுக்குது என்னைய.
என்னது, என்னமோ உன்னைய தடுக்குதா?
டேய் முரளி.
அச்சச்சோ, அம்மா வராங்க.
ஆமால, உங்கள் அம்மாட்ட நான் ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேனே. டேய் முரளி,
ஏய் போய் அந்த கபோர்டு கிட்ட ஒளிஞ்சுக்க.
என்னை எப்போ பார்த்தாலும் ஒளி ஒளிங்கிறீங்க. ஆன்ட்டியை பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் இருக்கு, என்ன ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்மா, உன்னைய ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, என்னைய தான் தூக்கி போட்டு மிதிப்பாங்க. இப்போ போய் ஒளிஞ்சுக்க போறியா இல்லையா? போடி.
சரி.
இங்க பாரு,
ஆ
போய் ஒளிஞ்சுக்கும் போது எந்த சவுண்டும் விடக்கூடாது.
ம் சரி.
ஏதாவது சவுண்டு விட்டா மவளை நைட்டு பட்னி போட்டுருவேன்.
அட பாவி, நீ இவ்வளோ மோசமான ஆளா?
எங்க அம்மா வேற தட்டிகிட்டே இருக்காங்க. நீ ஃபர்ஸ்ட் போ, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
சரி.
ஒளிஞ்சிட்டியா?
ம்
எதுவும் பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
டேய்
ஏதோ வரேம்மா.
டேய், எம்பிட்டு நேரமாக கதவை தட்டிக்கிட்டே இருக்கேன், வந்து திறந்தாதான் என்ன? ரூமுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, பாத்ரூம்ல இருந்தேன்.
பாத்ரூம்ல இருந்தியா? சரி சரி, நீ கேட்ட மாதிரியே ரெண்டு பிளேட்ல வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், போதுமா?
ஆ ரொம்ப தேங்க்ஸ்மா. அப்படியே டேபிளில் வச்சுட்டு போங்க.
ஆ சரிடா.
எப்படியோ அம்மாவுக்கு சந்தேகம் வராமல் இருந்தால் சரிதான்.
என்ன என்னம்மா?
எனக்கு என்னமோ நீ நடந்துக்கிற விதமே சரியில்லாத மாதிரி இருக்கு.
என்னம்மா, நான் பாட்டுக்கு செவனேன்னு தானேம்மா இருக்கேன். வேணா என் ரூமை செக் பண்ணுமா? வேணா செக் பண்ணிக்கங்க. யார் இருந்துட போறா?
இல்லை, ரூமை செக் பண்ணுறது இருக்கட்டும், காலையில் வண்டியில் கரெக்டாக தானே போனேன்?
ஏம்மா?
மண்டையில் எதுவும் அடிக்கடி படலையே?
மா
பின்ன என்னடா, எப்போதுமே முன் வாசல் வழியாக வர நீ இன்னைக்குன்னு பார்த்து பின் வாசல் வழியாக வர. அதுவும் இல்லாமல் பன்னீர் பட்டர் மசாலாலாம் கேட்குற, அந்த டேஸ்டே உனக்கு பிடிக்காதேடா.
என்ன பண்றது, இவளுக்கு பிடிக்குமே. இவளுக்கு பிடிச்சதுனால தானே நான் செய்ய சொன்னேன்.
என்னடா திரு திருன்னு முழிக்கிற?
ஒன்றும் இல்லைம்மா, முன்னாடி அந்த வாசனை எதுவும் பிடிக்காம இருந்திருக்கும். இப்போ அண்ணன் அடிக்கடி சாப்பிட்றத பார்த்து எனக்கும் ஆசையா இருக்கு சாப்பிடணும் போல. இப்போ என்ன உங்ககிட்ட கேட்டது தப்பா போச்சோ?
அதெல்லாம் இல்லடா.
மகன் கேட்டா செஞ்சு தர மாட்டீங்க.
சேச்சே, நானா அப்படிப்பட்ட அம்மாவா?
பின்ன என்னம்மா சும்மா நொய் நொய்ங்கிறீங்க.
எங்கேயோ இடிக்குதுடா.
யாரும் உங்களை இடிக்கலம்மா. நீங்க கதவு கிட்ட நிக்கிறதுனால கதவு உங்களை இடிக்குது, அவ்வளவுதான்.
ஏண்டா நக்கலு?
நக்கலும் இல்லை விக்கலும் இல்லை. பசிக்குதுமா, நீங்க போங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அதுதான்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னத்த?
எப்பவுமே ஒரு பிளேட் கூட உருப்படியா சாப்பிடாதவ நீ இப்ப ரெண்டு பிளேட் வச்சு கேட்குற.
சபா.
அவ்வளோ தூரம் உனக்கு பசிக்குதுன்னா உன் உடம்புக்குள்ளார பேய் எதுவும் பூந்திருக்கோடா?
ஆமாம்மா, பெரிய பேய் கீதான்னு ஒரு பொண்ணு என்னை பிடிச்சிருக்கு.
அடியாத்தி, பொம்பளை பேயா?
ஆமா, இன்னும் ரெண்டு பிளேட்டை கொண்டு வா.
டேய், நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னா நீ நடிச்சு காமிக்கிற.
பின்ன என்னம்மா, நானும் சொல்றேன் நம்பவே மாட்டீங்க. சரி நீங்க சொல்றதையாவது செஞ்சு பார்க்கலான்னு பார்த்தா அதுக்கும் விட மாட்டீங்க. இப்ப என்னதான் பிரச்சனை உங்களுக்கு?
சரி சரி, நான் நம்புறேன், நீ சாப்பிடு.
ம் போங்க.
நைட்டு பால் எதுவும் எடுத்துட்டு வரட்டுமாடா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. ரெண்டு பிளேட் இருக்குல்ல, இப்போ ஒரு பிளேட் சாப்பிடுவேன், அப்புறம் ஒரு பிளேட் சாப்பிடுவேன்.
அப்படியா, சரி, எல்லாம் சாப்பிட்டுட்டு தட்டை எடுக்க வரட்டுமா?
மா, இதுக்கப்புறம் நீங்கள் ரூம் பக்கத்தே வர வேணாம்.
எதுக்குடா?
நான் படிக்க போகிறேன். நீங்கள் சும்மா சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அப்புறம் எப்படி படிப்பு ஏறும்?
ஆமாம் ஆமாம், படிப்பு ஏறாதுதான்.
ஏறாதுல?
ஆ
அப்போ கிளம்புங்க.
சரி, கிளம்புறேன்டா. இங்கேருந்து துரத்துறதுலே குடியா இருக்கியே.
மா போங்கம்மா, நான் படிக்கணும்.
ஒருவேளை செமஸ்டரில் எல்லா சப்ஜெக்ட்லேயும் நூற்றுக்கு நூறு வாங்கிருவியோ?
அம்மா, உங்கள் மொக்க காமெடிலாம் உங்கள் பெரிய பையன் வருவான் பாருங்க, அவன்கிட்ட போய் சொல்லுங்க. இப்போதைக்கு இடத்த காலி பண்ணுறீங்களா? என்னால் முடியலம்மா, பாத்ரூம் வேற போகணும் அர்ஜென்ட்டா.
சரி சரி, நான் கிளம்புறேன். என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன்.
முதல்ல போய் தாப்பா போட்டுட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் தான் இவளை கூப்பிட்டு வச்சு பேசணும்.
என்னம்மா சிரிச்சுக்கிட்டு இருக்க? என்னைய பார்த்தா காமெடியா தெரியுதுல்ல?
இல்லையே, பாவம் உங்க அம்மா எவ்வளோ அன்பா இருக்காங்க.
அவ்வளோ அன்பா இருக்காங்களே, ஆபத்தும் நிறைய இருக்கு அவங்கள்ட்ட.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எங்க அம்மாவுக்கு பயங்கரமா கோவம் வரும். அதுவும் நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னு வையி, அவ்வளோதான், தூக்கி போட்டு பந்தாடிடுவாங்க. சரி சரி, சூடு ஆடுறதுக்குள்ளார அந்த சப்பாத்தியும் பன்னீரையும் சாப்பிட்றியா?
வேண்டாம், எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கு.
ஏன்? கொன்றுவேன். உனக்காக தான் ரெண்டு பிளேட் எடுத்துட்டு வர சொன்னேன். இப்போ போய் வேணாங்கிற? எனக்கெல்லாம் அது பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா?
நிஜமாவா?
ஆமாம், எங்கள் அண்ணனுக்கு தான் அது பிடிக்கும். சரி நீ சாப்பிடு, இனிமே யாரும் வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க.
ஆ
இந்தா சாப்பிடு. என்ன?
ம் சாப்பிட்றேன்.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன். மழைத்துளியில் உதவம் தான் செய்ததோ மலர் கொண்ட மார்போடு தொட்டாடுதோ. மழை துளி தொட்ட இடம் நீ தீண்ட இணைக்கையில் உள்ளூர கல்லூரது.
ஆமா, என்னமோ ஒன்று தடுக்குதுன்னு சொல்ல வந்தியே, என்னது?
நானா?
நீதான்
நான் என்ன சொன்னேன்?
என்னை ரொம்ப பிடிக்கும்னு சொன்ன.
ஆமாம், உங்களை ரொம்ப பிடிக்கும். யாரும் என்னை இப்படி நல்லா பார்த்துக்கிட்டதே இல்லை தெரியுமா?
அப்படியா? சரி சாப்பிடு.
உங்களை நான் அப்பான்னு கூப்பிட்டுமா?
என்னது அப்பாவா? ஏண்டி எனக்கு என்ன அவ்வளோ வயசாவது?
இல்லை.
பின்ன என்னை அப்பான்னு கூப்பிடுறேங்கிற?
ஆமாம், எங்கள் அப்பா ஊரில் இருக்கார். அவர் என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு தெரியுமா? எனக்கு எங்கள் அப்பானா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
அது மாதிரி தான் நீங்களும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க. இப்போ கூட எனக்கு சாப்பாடெல்லாம் தரீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களை.
அப்படியா? சரி, மிச்சத்தை நாளைக்கு பேசிக்கலாம். நீ இப்போ சாப்பிடு, டைம் ஆகுதுல, தூங்கணும்ல.
ம்
என் செல்லல, சாப்பிடு.
சரி சாப்பிட்றேன்.
காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ ஓ தூக்கங்கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை முட்டு தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு என் கண்ணில் நீதானம்மா.
உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா?
எனக்கு தெரிஞ்சு இவ சாப்பிட்ட சாப்பாட்டில் தான் ஏதோ கலந்துருக்காங்க. அதான் இவளை மறந்தே எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கா. அப்படி அமைதியா இருந்த பொண்ணு என்கிட்ட இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறான்னா கண்டிப்பா ஏதோ ஒன்று கலந்துருக்கு. கண்டுபிடிக்கிறேன். அந்த ரெஸ்டாரண்ட் ஆளுங்களை கூப்பிட்டு கேட்டா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும்.
ம், இதை போய் யார்கிட்ட கேட்கறது? என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கோம் அவன் ரூம்குள்ளார? என்னத்தையோ என்கிட்ட வந்து மறைக்கிறான், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. கேட்டால் வல்லு வல்லுன்னு விழுவுறான். பேசாம இவர்கிட்ட சொல்லி பார்ப்போமா? வேணாப்பா, அவரே எதையோ நினச்சிக்கிட்டு உருன்னு இருக்காரு. இப்போ போய் இதெல்லாம் நான் சொன்னேன் திரும்பிக்கிட்டு என்கிட்ட தான் வல்லுன்னு விழுவார். தேவையா? பத்தாததுக்கு அந்த பையில வேற பிடிச்சி திட்டுவார். வீடு பார்த்துப்போம், என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு என்ன தெரியாமையா போகுது. வாடா.
டேட், என்னடா நடந்துகிட்டு இருக்காங்க? என்ன நடந்துகிட்டு இருக்கு? அந்த கருணாகரன் என்னன்னா கண்டதையும் பேசிட்டு இருக்கான்.
என்னங்க ஆச்சு?
நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? நான் அவன் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ஏதோ சின்ன பிரச்சனையா இருக்குன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இவன் என்ன வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறான்? உனக்கும் ஜீவாவுக்கும் லவ் இருக்குங்கிறான்.
என்னது லவ்வா? டேய் ராஜா, என்னடா நடக்குதுங்க? ஏண்டா அவர் என்னடானா லவ் பண்ற அப்படி இப்படின்னு சொல்றாரு, நீ கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்க. என்னடா நடக்குது? யாரா அந்த பிள்ளை ஜீவா?
அம்மா, உங்க அம்மா தான் கேக்குறாள், பதில் சொல்லு. அப்பா கொஞ்சம் அமைதியா இருங்க. நீ ஒன்னு சொல்ற, அவன் ஒன்னு சொல்றான். நான் யார் சொல்றதை நம்புறது? நான் ஆன்சர் சொல்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் உங்களை கேட்கறேன். என்ன, நான் உங்க பையனா இல்ல அவனா? என்னடா இப்படி கேக்குற? இல்ல நான் சொல்ல வரதே சொல்ல விடாம அவன் சொல்றதை நம்பிக்கிட்டு நீங்களும் ஒண்ணு பேசிட்டு இருக்கீங்க. அதை நினைச்சுக்கிட்டு தான் நான் கேக்குறேன். எல்லாரும் கண்ட மேனிக்கு பேசதான் செய்வாங்க. எல்லாத்தையுமே நம்பிட்டே இருப்பீங்களா? இல்ல நான் கேக்குறேன், என்னைய விட அவன் கம்பெனிக்கு நல்லது பண்ணிருவானா? இல்லடா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. உன்னைய யாருன்னே தெரியாது. நீ இப்பதானே கடையில போய் ஜாயின் பண்ண, அதுவும் லேபரா. நீ அந்த பொண்ணு கூட தான் பேசுறேன்றது நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க. அப்பா, நான் அந்த பொண்ணு கூட பேசுறேன் தான். பேசினா தானே என்ன விவரங்கிறது தெரியும். இப்ப குமரன் டெக்ஸ்டைல்ஸுக்கு சரக்கெல்லாம் போகுதுன்னு உங்கள்கிட்ட யார் சொன்னது? ஜீவா தான். அதனாலதான் நான் அவ கூடவே இருக்கேன். அவ கூட இருந்தா தானே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியும். அதுவும் இல்லாம இறந்த பொண்ணுக்கும் ஜீவாவுக்கும் சம்மந்தம் இருக்கு. என்னடா சொல்ற? ஜீவா வேற யாரும் இல்லப்பா, நம்ம கடையில இறந்து போனா இல்லையா, அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தானா.
என்ன? ஆனா இறந்தப்ப அவ எந்த கதையும் சொல்ல முன் வரலையே. அதுக்கு காரணம் கருணாகரன் தான். என்னடா நீ என்னடானா அவனை சொல்ற, அவன் என்னடானா உன்னைய சொல்றான். டேட், இப்பவும் சொல்றேன் எப்பவும் சொல்றேன், நம்ம கம்பெனிக்கு அதுவும் உங்களுக்கு நல்லது நினைக்கிறவன் நானா இருப்பேனா இல்ல அவனா இருப்பானா?
என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க?
நீதான்டா. பின்ன நான் சொல்றத நம்பாம கருணாகரனை மட்டும் நம்பிடவே நம்பிடாதீங்க. பயங்கரமான கேடுகெட்ட பயலா இருக்கான். அவன் என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. என்னடாச்சு டேட்? அந்த பொண்ணை மேல இருந்து தள்ளி விட்டு கொலை பண்ணதே அந்த கருணாகரன் தான் தெரியுமா? நீ சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. இல்ல இந்த உண்மை உனக்கு எப்படி தெரிஞ்சது? ஜீவா சொன்னாலா? ஜீவாலாம் என்கிட்ட எதையும் சொல்லல. பின்ன கருணாகரனும் ஜீவாவும் பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன். அப்போ அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கலையா? இல்ல டேடி, இது திட்டமிட்ட கொலை. அதுவும் அந்த பொண்ணை லவ் பண்ணி ஏமாத்தி கொலை பண்ணியிருக்கான். என்ன?
சீ, இப்படிப்பட்ட கேடு கெட்டவனா நம்ம கடையில் வச்சிருக்கிறதா? முதல்ல அவன் முகத்திரையை கிழிச்சு ஃபர்ஸ்ட் இந்த கடையை விட்டு வெளியே அனுப்புங்க.
இல்ல மாம், அது இப்போதைக்கு வேண்டாம்.
என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? இப்படிப்பட்டவனை நம்ம கடையில் எப்படி வச்சிருக்கிறது? மற்ற பொம்பளை பிள்ளைங்களாம் எப்படி இருக்குங்க?
இதில் பற்றிலாம் நானும் யோசிச்சிருக்கேன் தான். அப்பா கிட்ட இவ்வளோ தூரம் நேக்கா மாட்டி விடுற ஜீவாவுக்கு ஏன் ஸ்ட்ரைட்டா எதையும் சொல்ல மாட்டேங்கிறா? அப்போ ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் ஏதோ ஒன்று அவன்கிட்ட இருக்கு. அதை வச்சு அவன் பிளாக்மெயில் பண்றான். அதனால தான் அவளும் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கான்னு எனக்கு தோணுதுமா.
என்னடா எனக்கு ஒன்றும் புரியல.
ஆமாம்மா, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத வச்சு பார்த்தா அவன்கிட்ட ஏதோ ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்குன்னு தோணுதுமா. இப்போ என்னடா பண்றது? டேடி, இப்பவே போலீஸ்கிட்ட சொல்லி அவனை புடிச்சு கொடுத்தாலும் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எதுவுமே நம்ம கையில இல்லை. போலீஸும் சரி கோர்ட்டுலையும் சரி கெட்டவனை நிரூபிக்கிறதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும். நம்ம சொல்லலாம், நம்ம கண்ணுக்கு தெரியும் இவன் குற்றவாளின்னு. ஆனா அடுத்தவங்க கண்ணுக்கு அந்த மாதிரி தெரிய மாட்டாங்கல்ல. முதல்ல எவிடன்ஸை திரட்டணும், அதுக்கப்புறம் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு தான் அவனை தூக்கணும். நீங்க பாட்டுக்கு ஏதாவது ஒன்று உளறி வச்சு அவனை வேலையை விட்டு தூக்கிடாதீங்க. சரிடா, நான் எதுவும் பண்ணல. அதுக்கு தான் அப்பையிலேருந்து சொன்னது, எந்த கடைக்கும் அடிக்கடி போயிட்டு வாங்கன்னு. கேட்டிங்களா? தூரமா இருக்கு தூரமா இருக்குன்னு அந்த கடையை பார்க்காமே விட்டுட்டீங்க.
ஆமாண்டா, நான் கூட சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். எங்க உங்க அப்பா கேட்டாரு, அதனால தான் இவ்வளோ விபரீதமும் நடந்திருக்கு.
இப்போ ஒன்று கெட்டு போலாமா? இப்பயும் நம்ம கடையை மீட்டுடலாம். ஆனா ஒன்று என்ன, கருணாகரன் இன்னும் என்னென்ன பண்றாங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சாகணும்.
ஏண்டா தம்பி, பேசாம அவனை கடையை விட்டு நிறுத்திட்டான் என்ன?
கடையை விட்டு நிறுத்திடலாமா? வேற கடைக்கு ஜாயின் பண்ணி இதே மாதிரி பண்ணானா அது தப்பாயிடும்ல. இவனுக்கு சரியான தண்டனை, அதுவும் நம்ம கையால தான் கொடுக்கணும். இப்போ என்னடா பண்றது? டேடி, நான் ஒரு சில விஷயம் சொல்றேன், அதை மட்டும் நீங்க கேளுங்க. சொல்லுடா. ஃபர்ஸ்ட் ஒன், நிறைய சிசிடிவி கேமராவை அங்கங்க ஃபிக்ஸ் பண்ணணும். கடைக்கு யார் அடிக்கடி வந்துட்டு போறாங்கிறதே நம்ம பார்க்கணும். அப்புறம் சிசிடிவி பொறுத்துறது அவனுக்கு தெரியக்கூடாது. ஏன்டா?
எப்படி டாடி அவன் தெரிஞ்சுக்கிட்டானா அவனை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அவன் வாயாலேயே அவன் உண்மையை சொல்லணும். அவன் உண்மையை சொல்லும்போது நம்ம கேட்டுருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவனுக்கே தெரியாம ஒரு கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்பதான் அவனுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் நம்மள்கிட்ட மாட்டும். அதுக்காக தான் டாடி சொல்றேன், சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணும்போது அவன் அங்கே இருக்கக்கூடாது. சரிடா. அப்புறம் அவன் எது சொன்னாலும் நம்பாதீங்க. ஏன்னா அவன் தப்பிக்கிறதுக்காக யாரு மேல வேணாலும் அவன் பழி போடுவான். நீங்க ஜாக்கிரதையா இருங்க. ஏன் நாளைக்கு உங்க மேல கூட பழிய போடலாம். அதுக்காக தான் நான் சொல்றேன். ஆ சரிடா. அப்புறம் இன்னொரு விஷயம், எப்பவுமே அவன்கிட்ட கணக்கு கேட்டுக்கிட்டே இருங்க. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, அவன் நிறைய காஸ்ட் வச்சு விற்கிறான் டாடி. என்னடா சொல்ற? நம்மளோட ப்ரைஸ் லிஸ்ட் மாதிரியே அவனும் ஒரு ப்ரைஸ் லிஸ்ட் வச்சிருக்கான். அதை எடுத்துட்டு இந்த இதுதான் வைக்கிறான். அது எப்படி அப்படி கோல்மால் பண்றான்னு எனக்கு தெரியல. ஆனா லாஸ்ட் எண்டிங் கணக்குல கரெக்டா தான் கணக்கெல்லாம் காமிக்குது. அதுதான் டாடி, ஏதோ டெக்னிக்கலா அவன் பண்ணிட்டு இருக்கான். இதுக்கு சப்போர்ட் அவன் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டா? ஆ நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்க வந்தப்போ கூட உங்க ரூமுக்கு கூட வந்தான்ல. ஆமா, ஒருத்தன் ஏதோ ஃபங்க் மாதிரி பின்னாடி வரைக்கும் முடி வச்சுட்டு இருந்தானே அவனா? ஆ அவனே தான். அவன் தான் இவனுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்கறது. எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு ஏதோ டெக்னிக்கலா எல்லா விஷயமும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவன் இவ்வளோ விஷயமும் பண்ணிட்டு இருக்கான். வேற யாரோட சப்போர்ட் இல்லாம அவன் இவ்வளோ தூரம் பண்ண முடியாது டாடி. இவன் ஃப்ரெண்டு சப்போர்ட் இருக்கு, இருந்தாலும் வேற யார் சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. டாடி நீங்க எதுக்கும் ஜாக்கிரதையாவே இருங்க. நாளை பின்ன கடையில பிரச்சனைனா உங்களை தான் எல்லாருமே கூட சொல்லுவாங்க. இல்லடா நான் பாத்துக்கிறேன். நான் சொன்ன விஷயம்லாம் ஞாபகம் இருக்கட்டும். நீங்க கொஞ்சம் அடிக்கடி கடைக்கு வர பாருங்க. அப்பதான் அவனுக்கும் பயம் வரும். ம் சரிடா. முதல்ல சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை பாருங்க டாடி. ம் சரிடா. அப்புறம் நீயும் அந்த பொண்ணும். ஐயோ டாடி, அதெல்லாம் சும்மா அவன் சொல்ற கட்டுக்கதை. நான்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை டாடி. சரிடா, இருந்தாலும் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அப்பா அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லையா டாடி? எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு டாடி. அப்படி ஏதாவது இருந்தா கண்டிப்பா உங்கள்கிட்ட சொல்லாமையா இருப்பேன். எனக்கு அப்படி ஏதாவது தோணுச்சுன்னா கண்டிப்பா உங்ககிட்ட வந்து சொல்றேன், சரியா? ஆ சரிடா. லட்சுமி
ஆ சொல்லுங்கங்க.
இன்னமே வந்துட்டானா?
ஆ அவன் அப்போவே வந்துட்டு சாப்பிட்டு போய் படுத்துட்டான்.
அப்படியா? எனக்கு சாப்பாடு
டேபிள் மேலே இருக்கு, எடுத்துக்கோங்க.
சரி லட்சுமி, நான் சாப்பிட்டுட்டு போய் படுக்கிறேன். நீயும் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வந்துரு.
ஆ சரிங்க.